ஏய், இந்த அண்டா நடுங்கவே, இந்த ஆகாயம் தத்தளிக்கவே. இது யாரு? ஏய்,
சுதா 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 நவரு சுதா.
அந்த போட்டோ வாங்கிட்டு போய் உங்க பாத்ரூம் முன்னாடி மாட்டி விட்டுரு.
அந்த பூமி நடுங்கவே, அந்த பூலோகம் தத்தளிக்கவே. ஏய் ஏய், நானே மகிழ்ந்த வீரன், துளைக்கு நானே சூராதி சூரன். ஏய், அங்க தேவர் ஓர் என்னை கண்டு பயந்து ஓடவே. ஏய், நானே மகிழ்ந்த வீரன், துளைக்கு நானே வீராதி வீரன். அந்த அண்டம் நடுங்கவே, இந்த ஆகாயம் தத்தளிக்கவே. வாடா, ஏய்,
அது வேட்டி அவுத்துக்கடா, வேட்டியா வேட்டி அவுத்துக்க.
என்னை கண்டு பயந்து ஓட. இந்த பூமி நடுங்கவே, இந்த பூலோகம் தத்தளிக்கவே. யார்? எந்திரி எந்திரி எந்திரி.
டேய், இந்த போய் நெசமால படுத்துக்கிட்டுடா. அதானே டேய், ஏறி என்னமோ பெத்த பாவம். டேய், இப்படி போயிட்டா நான் என்னன்னு பாடுறது? டேய், பின்னாடி அடங்குது, அங்கங்கடா போற? சனி பிடிச்ச நாய, அங்க ஊடு தாண்டாக்குது. வாடாப்பா தம்பி, நான் எப்போ உள்ள போனப்பா?
இவனுக்கு தனியா நான் ஒரு படிப்பு படிச்சிருக்கிறேன், இவருக்கு தனியா நான் ஒரு டாக்டர். என்ன டாக்டர்? ஆட்டியாமட்டி புழக்க டாக்டர். இப்பதான் உசுறு போகுது. கருமா ஏறி உக்காரு, திட்டு திட்டுன்னு மட்டும் போட்டு ஏறி உக்காரு. ஆ கம்முனுக்கு மாட்டா, வந்தானா கொஞ்சம் கடிச்சு போடுவேன். தம்பி என்ன வேஷம் போட்ட?
ஸோ.
உட்காரு உட்காரு.
பார்த்து ஏண்டா? ஏய் யாரை பார்த்து?
அவனுக்கெல்லாம் உங்களை முடிச்சு விட்டீங்க போங்க. அந்த வழியா நானே போக சொல்றேன், இந்த வழியா அவனாச்சும் போக சொல்லுவான்.
இங்க வாடா வாடா.
ஆ வரப்பெல்லாம் வடை போடுறேன், நான் கடையா வச்சிருக்கேன்.
வாடா வாடா.
ஆ
வரமாட்டேன்டா. என்னன்ற?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
ஏய்
ஏய் என்ன மினி இப்படி கடை பையன் பிடிச்சிட்டு போற?
போட்டுக்கிறாங்க. ஏண்டா?
முதல்ல
என் மந்திரி மாறு
இத்தனை அடி வாங்கினா அப்புறம் ஏன் அப்படி கிடக்க மாட்டேன்?
யாவுடா? ஏய்
செத்து போயிட்டுனா அப்புறம் தான் தெரியுது உங்களுக்கு. செத்து அடிக்கிற மாதிரி தான் அடிச்சுட்டு அப்புறம் செத்து போயிட்டுனா தான் உங்களுக்கு தெரியும். ஓய் நானே தான்
என் மந்திரி யாரு? என் காவலரு, என் சேனாதிபதி.
சத்தம்.
ஏய்
ஹலோ குட்டி, கூலி கூலி சண்டை பண்றாங்க.
என்ன அப்படி
ஏ சாமி,
அழகு
மழை பேஞ்சிருந்தா நாளைக்கு வந்துடும் எங்க வீட்டுக்கு.
எதுக்கு
ரெண்டு உழவு ஓட்டணும்.
அப்படியே தெரியுது?
Just miss.
என் அழகு அப்படிறா அழகு.
ஆ அழகு சிலவனா ஒரு போட்டா பிடி,
ஆமா பிடிச்சுக்கானா? அதான் பிடிச்சுக்கா.
நல்லா பிடி, நல்லா ஒரு போட்டா பிடி, ஒரு போட்டா பிடி.
நல்லா எதுக்கு
என்னத்துங்க 30 கும்படை.
போட்டோ பிடிக்க சொன்ன? என் அழகு அப்படிறா.
இன்னுமே ஒரு அடி அடிக்கக்கூடாது, கொண்டாட கூடாது. அடிச்சுட்டுன்னா அவ்வளோ ஓடுன்னு நிற்காது.
ஏய் என்னடா தொடுதல் வாங்கிட்டு போய் அங்க கொடுத்துட்ட?
என்ன பண்றது?
எனக்கு
போய் பாரு பண்ண போவான்.
ஏண்டா
வீல்பான்ல முள்ளு வெட்டுறது.
நான் சத்தம் போடாதீங்க.
நான் டக்குன்னு சீரியஸ் ஆகி போயிருவேன். சீரியஸ் ஆனே நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
டேய்
ஆ ஆஸ்பத்திரிக்கு வேணாம்,
ஆஸ்பத்திரி போறான் இப்ப.
இளமொழி தான் போகணும்.
டேய் என்னத உன்னை வெட்டுறா இன்னைக்கு.
போய் போனா போ. யா ஆ உங்கள்கிட்ட சொல்லுங்க.
டேய் நாட்டுக்கு நாடு. ஏய் ஏப்பா
ஏப்பா கிளீனா இருக்குது பொருள்.
ஆ கலப்படமாக இருக்கும் அளவு கட்ட கோரி.
டேய் நாட்டுக்கு நாடு பேர மொழி சேர்ந்த பொன்னாட்டின் பெயர் என்ன?
ஆ மகாநாடு அழகு நாடு கொத்தப்பட்டி.
டேய் சத்தமா சொல்றா.
ஆ கொசப்பட்டி கோசப்பட்டி
இன்னும் சத்தமாக, இன்னும் சத்தமாக.
கோசப்பட்டி.
பத்தல்றா.
ஏய் ஆறா இடம் நினைச்சிட்டு
ஏய்
காலை தூக்கி கரகரன்னு சுத்தி எஞ்சனா கீழே வரத்துக்கு 6 மாசம் ஆகி போயிடும். தெரிஞ்சுக்க. போறதுக்கு 3 மாசம், வரத்துக்கு 3 மாசம். புண்டா
ஏய் மகாராஜா பாரு.
எத்தனை டைம்டா சொல்றது கோசப்பட்டி கோசப்பட்டி?
என்ன ஊரு?
ஆ இன்னொரு டைமா
சத்தமா சொல்ல சொன்னா மெதுவா சொல்ற.
அடிக்காதீங்க, போகுது போகுது.
ஏ டேய் நோவுதுன்னு சொல்லு.
ஏ சாமி, ஏ ஏய் தண்ணி கலந்தியா இல்லையா? ஏன் இப்படி பண்ற?
டேய் கொசை விட்டு என்றால் நம்மளுக்கு தாய்நாடு தலைநகரம்
ஓய் ஏன் என்னடா கொசப்பட்டி ஏலத்துக்கா விடுற? 10 டைம் சொல்லிவிட்டான்.
சொல்லுண்டாரு, காது கேட்கலடா.
கொசுப்பட்டி கொசுப்பட்டி கொசுப்பட்டி.
அப்படி சொல்ல.
இனிமே வர வேச்சுக்காரங்க ஊர் பேரு சொல்லாதீங்கடா. நான் 10 டைம் சொல்லிவிட்டா அவங்க ஊருக்காரங்களாம் சண்டைக்கெல்லாம் வரமாட்டாங்க.
டேய் இன்று வைத்துள்ள நாடகம்
போய் இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் கட்டு வெறியும் கலது வெறியும் சண்டை.
கலந்து சண்டை. அப்புறம் எப்ப நாடகம்? ஏண்டா கட்டு வீரன் யாரு, கலந்து வீரன் யாரு?
நான் கட்டு வீரியன், நீ கலத வீரியன்.
அருமையாக்கும்.
போடுறா, இடு முதுகு மேல போடுங்கடா, போங்கடா, இடுப்பு மேல அடிப்போம். நல்லா இருக்குது போ. அப்புறம் ஏன் கூட்டுக்காரி ஓடி போக மாட்டா? வீட்டுல அடி வாங்கினா.
டேய் இன்று வைத்துள்ள நாடகம்
இன்று வைத்துள்ள நாடகம் என்ன நாடகம்?
என்னடா என்ன கேக்குற? பட்டு வேஷம் போட்டு வந்துட்டு
மகா மகா ஸ்ரீ மகாபாரத்.
நாடக நடிகர்,
ஏய்
நாடக டீ கொடுக்குமாறு மிகவும் தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்ளப்படும்.
ஏய் ஏங்க, நாடக விட்டவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
என்னது?
நாடக கலைஞருக்கு தேநீர் கொடுக்குமாறு தங்களை
தேநீரா?
அண்ணா அண்ணா ஃப்ளைட் மோட்ல போடு. டீ கொடுக்குமாறு தாழ்ந்த படிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆ டீ வரும் இரு.
வருண்டா, வரும்.
டீ குடிக்க, டீலாம் குடிக்காத, இறங்கி போயிரும். ஆ ஓய், ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகம் காளிமாரி சண்டை, காளிமாரி சண்டை, காளிமாரி சண்டை.
டேய், இன்று வைத்துள்ள நாடகம் பாகம். சரி. என்னடா நாடகம் பேர் கேட்டா என்னடா சொல்லிட்டு இருக்கிற?
ஐயோ, என் முதுகும் போச்சுடா.
காளி மாதிரி சண்டை.
அதான் இந்த தலையெல்லாம் தூக்கணும்னா நான் டெய்லி 10 கிலோ பண்ணிக்க எடுத்துங்கணும்.
அப்படியா? இந்த நாடகத்தில் நான் யார்?
வரத்தெல்லாம் பாடுற டோரி அடிச்சு மூட்டையாட்டம். அருமையா போச்சு, குறைச்சலே இல்லை. இவரா அக்குமார்க்கு பண்ணி விட்டேன்,
ஏ அது இல்ல, பணம் கொட்ட என்ன?
அதையே போடு. அந்த என்ன பாம்புல உள்ள போந்தது.
டேய், இந்த நாடகத்தில் நான் யார்?
யார்
எனது பெயர் என்ன? என் விருத்தாந்திரம். நான் பிருந்தவனோ தன்னையாளோ. யாரு?
ஓய்,
எனது பேரு வந்து சூரன். டேய்,
குழந்தைய கடத்துறாங்க. ஐயோ, குழந்தைய கடத்துறாங்க.
தேவராதி தேவரெல்லாம்
போலீஸுக்கு போன் பண்ணுங்க, குழந்தைய கடத்துறாங்க.
என்னை கண்டு பயந்து ஓட
ஏய், லேடியில
யாரு? எனது பெயரோ?
ஏங்க என்ன இப்படிலாம் இறமையும் விட்டா அப்புறம் ஏன் எந்திரிச்சு எல்லாம் போக மாட்டாங்க.
டேய், அம்மா கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, எந்திரிப்பாங்க. நீ சத்தம் போட்டுட்டு இருக்காத.
நான் போய் பின்னாடி படுத்துக்கிறேன்.
அதுக்கேத்தான தெரியுது பின்னாடி பஸ். ஏடா ஒரு நாள் குடுப்பியா?
என்னது போட்டுறான்
போடுற.
குடிக்காதடா அப்பா.
நான் புல்லா குடிப்பேன், உனக்கு இடம்
மகாராஜா பார்த்து
அடிச்சுக்கிட்டு இருங்கடா. ஆறா அடி ஆறாறு அடிச்சுக்கிட்டு இருங்க. வாங்க அடிப்பீங்க.
வரமாட்டேன்.
ஆள் போட்டு நான் வரமாட்டேன்.
அப்படியா? ஏய் ஏய் அவனை கூட்டு வா.
சுதா சுதா
நான் யூடியூப்ல இருக்கு.
மறுபடியும் அடிக்க ரெடி. ஏய் அரவா ஆடா மகாராஜா கூப்பிடுறாரா?
அசோட்டா வாடாங்க வாங்க.
அப்படியா?
அதர அதர அடிக்க வச்சுக்கிற ஏண்டா
அவனுக்கு உண்டு இப்ப. வாடா டேய்.
மகாராஜா கூப்பிடுறா.
மகாராஜாவா? ஆமா, மகாராஜா கூப்பிட்டாரா?
ஆ
திருப்பி கட்டுறா டேய் மூளத்தன்னவன விடு. பள்ளிக்கூடம் வேற போறான். போ போட்டு குப்புற குப்புற நாளைக்கு பள்ளிக்கூடம் ஓடி போயிருந்து போ. அம்மா அம்மாய் ஈனுங்காத நான் வந்து நில்லு. டேய் இங்க வா, இதில் போ. சுற்றிக்கிட்டு போகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். இதில் போயிட்டு இதில் வா. ஏ பாப்பா போ, இதில் போயிட்டு வா.
டேய் என்ன சொன்னா?
ஆ என்ன மைத்ரா கூப்பிட்ட?
என்னடா யார பார்த்து என்ன மைத்தி கூப்பிட்டுன்ற?
ஐயா எனக்கு நல்லா இருக்குது. சாவுடா.
டேய் என்ன சொன்னா?
ஓயால வாத்தல
டேய் ஏடா டேய் இவனை விட்டுட்டு ஏன்டா ராவடி கட்டுற?
ஏய்.
டேய் அவனை கை பிடிச்சு கூப்பிட்டோடா.
கைப்பிடிச்சு.
ஆ
ஏய் தம்பி நவரு அவன் அவன் வந்துட்டு வந்து போவான். நவரு.
ஆ
ஏன் ஏன் வாங்கினதுல சத்து செத்து போயிட்டியா?
ஏய் மகாராஜா கூப்பிட்டாரா?
என்ன என்னத்து பிடிச்சி கூட்டு வர சொன்னா?
கை பிடிச்சு.
சைலா ஏய் மைக் கையை பிடிச்சா?
கஷ்டப்படாதீங்க,
ஆமா கைய கைய
இது என்னது? அந்த என்னது? பிடிச்சிக்க.
இப்ப வருவான். எங்கடா கை பிடிச்சு கூட்டு வந்தியா?
கூட்டு வந்தா பாரு.
எங்க? ஏன்னா அவன் கை பிடிச்சு கூட்டு வந்து உன் கை பிடிச்சு கூட்டு வந்துக்கிற. ஏன்டா உண்டா உனக்கு நயனாமலே எந்திரிக்காதுடா. டேய் அவனை மயத்து பிடிச்சு இழுத்துட்டு வா.
ஓய் நான் கூட்டு வரேன் பாரு.
இது என்னது?
மயிறு.
பிடிச்சிக்கிட்டியா?
ஆ
போ.
கூட்டு வந்தியா? எங்க? ஏன்னா திருப்பி திருப்பி உன் மயத்து கூட்டு வந்து ஏன்டா? அவனை ஒரே பேச்சு வரானா இல்லைன்னு மட்டும் கேளு. அவனுக்கு உண்டு இன்னைக்கு.
பாவமா இருக்குதா? வலிக்குது தானே? சரி, உன்னை பார்த்தா பாவமா இருக்குது.
ஆ
வா. தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ.
நான் கேன போட்டு அடிச்சான்.
ஏய் இங்க பாரா, பெட்ஷீட் போடலன்னா 250 ரூபா அந்த ஆயா அடிச்சே போடும்.
ஏண்டா அந்த பையனை விட்டுட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இப்ப அடி வாங்க முடியல.
டேய் சத்தம் போடாதீங்க, போனால் போகட்டும்.
டேய்
அவன் மூஞ்ச பார்த்துட்டு எல்லாம் போயிட்டாங்க. நீ இருக்கிறவங்க யார போயிட்டா ஆறு கூத்தாடுறது.
டேய் உட்காரா.
ஆ அழகு. ஆமா
நல்லா இல்லையா?
ஆமா, ஏதோ சொல்லி தொலைங்கடா டேய். நான் போய் கிணத்துல கூட உழுவுறேன்டா, நீங்க அழகுண்டா. ஆடா ஐயோ, ஏன் உசுறு எடுக்கணும்னா இங்க ஒரு 10 பேர் நல்லா இருக்க மாட்டேங்க.
டேய்
அடுத்த வருஷம் அப்புறம் நான் வரவே மாட்டேன், அழுதே போடுவேன்.
எனது பேர் சொன்னா தெரிந்ததா?
சொன்னா தெரியும்.
என் பெயர் டேய் பார்த்தால் பயந்து ஓட.
ஆ ஓய் பா, சத்தமாடா தானே.
நான் சத்தம் போடாதீங்கடா.
பார்த்தவரை பயந்து ஓட.
எனது பெயரும் கண்டவர்களை பயந்து ஓட, தேவாதி தேவர்களை என்னை கண்டு பயந்து ஓட, அன்றாண்ட பூமனை என்னை கண்டு பயந்து ஓட,
ஆ ஆ ஆ அண்டா சோட்டு புண்ணு.
அண்டரண்ட பூனம்
அண்டா ரெண்டா புவனமெல்லாம் பொண்ணை கண்டால் கிட்ட நடுங்க.
சீருவன் சிங்கத்தை போல, பாயு புலியை போல, வெறி கொண்ட யானையை போல.
அது சூர்யா படம், அது விஷால் படம், யானை கும்கி படம்.
ஏய்
பம்பரபம்.
ஏண்டா நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், என்னடா டொண்டோ டொண்டோன்னு இருக்கிற?
கையளவு நெஞ்சத்தில கடல் அளவு ஆசை மச்சான், ஆசை போதும் இல்ல. இந்த ஜோடி யானை வேணும் மச்சான்.
பாடுவ.
பாட மாட்டேன்.
எனது பெயரோ விதிசூரன்.
போயிடும். சோழனுக்கு அப்படி உன் பெயர் வீதிசூரனாக இருந்தாலும் வீதிசூரன்.
எனது பெயரோ தேவாதி தேவரால என்னை கண்டு பயந்து ஓடவர்கள்.
ஆமா ஆமா, நீ போய் விடிகால 5 மணிக்கு சித்திரக்கோயில் பிரிவில் இல்லை, பால் கொண்டு வரல பாலுக்காரு, அவர் பால் ஊற்ற மாட்டார்.
எதுக்கு? ஆமா.
உன்னை பார்த்துட்டு போய் அவருக்கு தான் பால் ஊற்றணும். உன்னை பார்த்துட்டு போய் அவர் செத்து போயிடுவார்.
அப்படியா? ஏன்னா அப்படிக்கிறானு.
அப்படிக்கிறேன். அம்மா கூட்டத்தில் மாசமா இருக்கிறீங்களே, எந்திரிச்சு போயாமா. சோப்பர விஷயம் பறக்கணும்னா இங்கேயே இருக்குமா.
டேய் எனது பெயரோ விதிசூரன்.
விதிசூரன்.
அப்படி இருந்தாலும் என் தாய் தந்தை என்ன என்னடா இருப்பிட்டு இருக்கிற?
ஆ தொண்டையில் கிச்சு எறும்புல இருக்குதா, சளி இருக்குதா?
ஆமாப்பா.
ஆமாப்பா, ஆமா.
அப்ப விக்சாச்சன் 500 போய் சாப்பிட்டு செத்து போயிரு. ஆ உன் தாய் தந்தை யார்?
டேய் என்னை 10 மாதம் 300 நாட்கள் 3000 தசை வினாடி அங்கத்திலே ஈன்றெடுத்த என் தாய் புண்ணியவதி.
சொல்லியா செல்லக்குட்டி. 300 நாளா உனக்கெல்லாம் ஒரு 2 வருஷம் ஆகும்.
ஏண்டா
சொல்லு
சொல்லிட்டா
சொல்றா, குழாய் முடிக்கிட்டு சம்பளம் குழாய் முடிக்கிட்டு
அப்படியா? சொல்றேன்டா.
ஆ தொண்டை கட்டிக்கின்ற டேய்.
அட என்னை இந்த தாயாரு என் கவலரே யாரு என்ன 10 மாதம் தாழ்ச்சி வந்து என்ன தாழ்ச்சி வந்து என் தாயாரு அது என்ன பெற்ற மாதா என் தாய் எனக்கு பருவைத்த தந்தையாரு என் தந்தையாரு ஏய் என்ன 10 மாதம் தாழ்ச்சி வந்து
ஏப்பா சைலண்ட், இப்படிலாம் அடிக்கிறாங்கல்ல, இது காலையில உடம்பு வலிக்குமா வலிக்காதா? உடம்பு வலி தெரியாம இருக்கிறதுக்கு குவார்டர் தான் குடிக்கிறேன், அதுக்கு சண்டைக்கு வராங்க. நீங்களே நாய்க்கு சொல்லுங்க.
நீரு
ஆம், அது எப்படி தெரியுமா குடிப்பேன்?
எப்படி
சாதாரணமா குடிக்க மாட்டேன். காலையில கடை திறக்காததுக்கு முன்னாடியே சந்த கடையில 210 ரூபா பண்ணிவிட்டாங்க.
சரி.
காலையில போய் ஒன்று எடுத்து குடிச்சு போடுவேன். காலையில குடிச்சு உடனே காலையிலேயே ஃபுல் தண்ணி, மதியானம் 2 குவார்டர் கடை திறந்தோன்ன, இன்னைக்கு தானே நிறைவேற்றிருக்கிறேன்.
புல் தண்ணி. அப்படியா?
கடை திறந்தோன்ன ஒரு ஆப்பு, மதியானம் ஃபுல் தண்ணி, சாயங்காலம் 3 குவார்டர் எடுப்பேன், சாயங்காலம் ஃபுல் தண்ணி.
சரி,
இப்போ வரும்போது ஃபுல்லாக குடிச்சிட்டு தான் வந்தேன்.
அப்படியா?
ஒரு ஆப்பு, ஒரு 2 ஆப்பு, 4 குவார்டரு இப்பயும் குடிச்சுவிட்டேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
நான் இப்பயும் ஃபுல் தண்ணி, நான் காலையிலையும் புல் தண்ணி, மதியானம் புல் தண்ணி, இப்பயும் புல் தண்ணி.
ஆ.
நான் புல் தண்ணி, நீ புல் தண்ணியா?
ஏய் என்ன சொல்ற?
நான் காலையிலையும் புல் தண்ணி, மதியானம் புல் தண்ணி, இப்பயும் புல் தண்ணி.
ஆ ஆ ஆ.
நான் புல் தண்ணி, நீ புல் தண்ணியா?
யாருது உன்னுதியா?
ஐ, நான் தப்பா சொல்லலீங்க.
ஆ
நான் புல் தண்ணி, நீ புல் தண்ணி சாப்பிடுவியா?
அப்படி கேளு.
நீ சாப்பிட மாட்டேன்.
நான் சாப்பிட மாட்டேன், பழக்கமே இல்லை.
அது சைடிஷ் சாதாரணப்பட்டதில்லை.
எப்படி?
எப்பயுமே குடிச்சுட்டா வகுத்துக்கு சாப்பிடாம இருக்க மாட்டேன்.
சரி சரி.
மதியான நேரத்தில் குடிச்சுன்னா பிரியாணி தான் ஆசையை சாப்பிடுவேன்.
ஆ பிரியாணி.
ஆ, என்ன பிரியாணி?
ஆ சரி சொல்லு.
சிக்கன் பிரியாணி.
ஆ ஆ.
ஏன் பிரியாணி சிக்கன் பிரியாணி? உன் பிரியாணி
ஏ கெட்ட வார்த்தையை தானே பேசிட்டு இருக்கிற, கொண்டு போட்டுருவான்.
நானா கெட்ட வார்த்தையா? சாமி மாரியா இருக்கிறியா டூர் போயிட்டியா? என்ன கெட்ட வார்த்தை பேசுறேங்கிறாங்களே அம்மா மாரியாய். நான் ஒரு வார்த்தை பேசியிருப்பேனா? நீங்களே சொல்லுங்க. நான் அப்படி ஒரு வார்த்தை பேசியிருந்தா நீ என்ன விட்டுரு, பொட்டிக்காரன் தின்னுபடு.
ஆமாடா டேய், பெரிய மனுஷனா.
பொட்டிக்காரன்
ஆமாங்க இல்லையா? ஆ ஓகே.
டேய் போனால் போகட்டும்.
ஓய் ஆ சரி.
என் தாய் தந்தை, என் தந்தையார் காசிப்பர், என் தாய் அதி திதி.
காசு இப்போ ஆ அது சரி.
ஆமா, எனது நாடு பிருந்தாவனம்.
அப்படி இருந்தால் நாடு
பிருந்தாவனம்.
விருந்தோவா
ஆமா,
எப்படி?
அப்படி இருந்தால் ஆ ஓய்
அப்படி இருந்தாலும் இன்று தினத்தில் டேய் பிருந்தாவனத்தில் வேட்டையாட வேண்டும்.
வேட்டைக்கு போகணுமா?
ஆமா.
ஃபாரஸ்ட்காரங்க பிடிச்சி ஊனி போடுவாங்க.
டேய்
வேட்டைக்கெல்லாம் போனீங்கன்னா கிரிக்கெட் விளையாட வந்தே சித்திர கோயிலில் மாட்டிக்கிட்டு முழிச்சு 1 மணி நேரம்.
டேய் நாடகத்தில்ரா.
ஓ நாடகத்திலையா?
ஆமா, வேட்டையாட வேண்டும்.
ஆமா ஆமா, வேட்டையாடணும்.
போலாமா?
எடு போல புறப்பட்டு போகலாம்.
வா,
இப்படி வா.
வேட்டையாடுவோம்.